ராதே கிருஷ்ணா அத்தமான திரியுகி நாராயணன் கோவில் பார்வதி கல்யாணம் நடந்த இடம் இதுதான் இந்த அக்னி அக்னிகுண்டமானது சிவபார்வதி கல்யாண சமயத்துல ஏத்தின அக்னிகுண்டம் அவளுக்கு அக்னி சாட்சியா கல்யாணம் நடந்த பொழுது ஏத்தின அக்னி மூன்று ஏகமாக எரிந்து கொண்டிருக்கக்கூடிய கூடிய ஒரு அக்னி அதனால பிரத்யக்ஷமா பவித்திரமா சரி அக்ஷயமா எரிஞ்சுண்டே இருக்கக்கூடிய ஒரு அக்னி பெரிய பெரிய கட்ட போட்டு இருக்கா மாத்தி மாத்தி போட்டுடே இருப்பா இந்த அந்த நெருப்பு அணைஞ்சதே இல்ல எல்லாருக்கும் சேர்த்து நான் கல்யாணத்துக்கு போடுற மாதிரி போடுறேன் நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க உங்க வம்சமே நன்னா இருக்கணும் எல்லாருக்கும் பக்தி ஞான வைராகியம் ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வரியம் பூரணமா கிடைக்கட்டும் உங்க பித்ருக்கள் சத்கதி அடையட்டம் எல்லா குழந்தைகளுக்கும் நல்லபடியா നല്ല ഇടത്തുള്ള ജോറ കല്യാണമാകട്ടും എല്ലാരും സത്കുഴ ഉണ്ടാകട്ടും ഭക്തി ഞാന വൈരാഗ്യം ആയുർ ആരോഗ്യ ഐശ്വര്യം ഉണ്ടാകട്ടും ജയ് പോലു ശിവപാർവതി ഭഗവാന ക പോകലാ അവ കല്യാണത്തി അപ്പറമ അത് അഗ്നി കുണ്ടത്തെ പാകമ്യൂ നമുക്ക് പരമ ഭാഗ്യം ശിവപാർവതി കല്യാണിതാ നടന്നത് ഇന്നയിടത്ത ഭഗവാൻ അവള അഴക പാർവതിദേവിയെ ശിവപെരുമാക്ക് కళ్యాణం పన్నీకు అంత ఇడత అంత అగ్ని మూను యుగమాగ్ని జై భోళో శివ పార్వతి భగవన్ కీ జై భో గౌరీ శంకరు కీ జైలోయ రాధే కృష్ణ ఇంక ఉత నమ్మ త్రియూగి నారాయణుడల్ రాధే కృష్ణ జై బోళో